சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் இஸ்ரேலின் போர் அமைச்சரவை மற்றும் அவசரகால அரசாங்கத்திலிருந்து ராஜினாமா செய்த எதிர்க்கட்சி தலைவர் பென்னி கான்ஸ் தவறு செய்திருப்பதாக ஜோ கேலன் தெரிவித்திருக்கிறார். மேலும் காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டதை துருக்கி அதிபர் வரவேற்றிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்கா ஆதரவு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஹமாஸுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இறுதியாக காசாவில் இருந்து அமெரிக்க ராணுவம் மிதக்கும் கப்பல் துறை வழியாக பணைய கைதிகள் மீட்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியை அமெரிக்கா ஏற்பாடு செய்தது என வெளியிடப்பட்ட தகவல் பொய்யானது என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ளே போகலாம். இஸ்ரேலின் போர் அமைச்சரவை மற்றும் அவசரகால அரசாங்கத்தில் இருந்து ராஜினாமா செய்த எதிர்க்கட்சி தலைவர் பென்னி கான்ஸ் தவறு செய்திருப்பதாக தான் நம்புவதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் Yoav Gallant Times of Israel செய்தி நிறுவனத்திடம் கூறியிருக்கிறார். காசாவில் வெற்றியடைய ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்குவதற்காக கடந்த மாதம் நிர்ணயித்த காலக்கெடு காலாவதியானதை தொடர்ந்து அரசியல்வாதி கான்ஸ் ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்திருந்தார். அவர் அவசரப்பட்டு விட்டார் எனவும் போர் நிறுத்தம் கைகூடும் வேளை நெருங்கிவிட்டது எனவும் ஜோ கேலண்ட் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுவிக்கும் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டதை துருக்கி அதிபர் வரவேற்றுள்ளார் என்று துருக்கிய வெளியுறவு அமைச்சகம் செவ்வாயன்று தெரிவித்திருந்தது. காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஜூன் 10 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதை படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு முக்கியமான படியாக நாங்கள் கருதுகிறோம் என துருக்கி மேலும் தெரிவித்திருந்தது. போர் நிறுத்த திட்டத்திற்கு ஹமாஸின் ஆக்கப்பூர்வமான மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை நாங்கள் வரவேற்கிறோம் என்றும் அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருந்தது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கோடிட்டு காட்டிய முன்மொழிவை ஆதரித்து அமெரிக்கா தயாரித்த தீர்மானத்தை பாதுகாப்பு கவுன்சில் திங்களன்று ஏற்றுக்கொண்ட பின்னர் இந்த அறிக்கை வந்திருந்தது. ரஷ்யா வாக்கெடுப்பிலிருந்து விலகியது மீதமுள்ள 14 சபை உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்தனர். இதில் அமெரிக்காவும் ஆதரவு தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. நிரந்தர போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை இஸ்ரேல் அறிவிப்பது கட்டாயமாகும். மேலும் தீர்மானத்தின் அனைத்து கூறுகளையும் முழுமையாக செயல்படுத்துகின்றது என்று அமைச்சகம் தெரிவித்திருந்தது. போருக்கு நிரந்தர முடிவு, காசா முழுவதிலும் இருந்து இஸ்ரேல் தனது படைகளை திரும்பப் பெறுதல், பணைய கைதிகள் மற்றும் கைதிகளை விடுவித்தல், இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் காசாவுக்கு திரும்புவது தடையின்றி மற்றும் போதுமான மனிதாபிமான உதவிகளை வழங்குதல் மற்றும் காசாவின் புனரமைப்பு ஆகியவற்றை உறுதி செய்யும் நடவடிக்கைக்கு துருக்கி பங்களிப்பு வழங்கும் எனவும் அதிபர் எர்டோகன் கூறியிருந்தார். அதேபோலவே காசாவில் சண்டையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் திங்களன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க ஆதரவு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கமாஸுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். கமாஸ் ஒரு போர் நிறுத்தத்தை விரும்புவதாக கூறுகிறது. இந்த ஒப்பந்தம் அவர்கள் அதை அர்த்தப்படுத்துவதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பாகும் என்று அவர் எக்ஸ் தளத்தில் எழுதியிருந்தார். ஐநா தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதை வரவேற்று கமாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதை செயல்படுத்த மத்தியஸ்தர்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக கூறியிருந்தது. தற்போது அட்டவணையில் உள்ள போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் அரசாங்கம் முன்மொழிந்ததாக அமெரிக்கா கூறியுள்ளது. ஆனால் பிரதமர் உட்பட நெதன்யாகுவின் கூட்டணியின் முக்கிய உறுப்பினர்களின் பகிரங்க அறிக்கைகள் இந்த ஒப்பந்தத்திற்கான அவர்களின் உறுதிப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கியுள்ளன. காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வரும் முயற்சியாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மீண்டும் பிராந்திய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதற்கு வகை செய்யும் 3 கட்ட ஒப்பந்த திட்டத்தை அமெரிக்கா உருவாக்கி இஸ்ரேலிடமும் கமாஸ் அமைப்பிடமும் அளித்துள்ளது. இந்த சூழலில் தங்களது வரைவு திட்டத்தின் அடிப்படையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியாக பிராந்திய நாடுகளில் பிளிங்கன் சுற்றுப்பயணம் தொடங்கியுள்ளார். முதல் கட்டமாக இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுவதில் முக்கிய பங்கு வகிக்கும் எகிப்துக்கு சென்ற பிளிங்கன் அங்கு தலைநகர் கெய்ரோவில் அதிபர் அப்தெல் ஃபடா அல் சிசியை சந்தித்து பேசினார். இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தையின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. எகிப்தை தொடர்ந்து இஸ்ரேல், ஜோர்டான், கத்தார் ஆகிய நாடுகளுக்கும் சென்று ஆண்டனி பிளிங்கன் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் கமாஸ் அமைப்பினரால் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்கள் அனைவரையும் விடுவிப்பதற்குமான 3 கட்ட ஒப்பந்த திட்டத்தை அதிபர் ஜோ பைடன் கடந்த மே 31ஆம் தேதி வெளியிட்டிருந்தார். அந்த ஒப்பந்த திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக 6 வாரங்களுக்கு முழுமையான போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும். காசாவில் பொதுமக்கள் நெருக்கமாக வசிக்கும் அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேல் படையினர் வெளியேறுவார்கள். பெண்கள், பிணை கைதிகள், முதிய மற்றும் காயமடைந்த பிணை கைதிகளை கமாஸ் அமைப்பினர் விடுவிப்பார்கள். அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இந்த முதல் கட்டத்தில் காசா பகுதிக்குள் தினமும் 600 நிவாரண லொரிகள் அனுமதிக்கப்படும். ஒப்பந்தத்தின் இரண்டாவது கட்டத்தில் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட எஞ்சிய பிணை கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் வீரர்கள் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறுவார்கள். மூன்றாவது கட்டமாக காசாவில் மறுகட்டமைப்பு பணிகள் மிக பெரிய அளவில் முடக்கிவிடப்படும் என்று அந்த போர் நிறுத்த ஒப்பந்த திட்ட வரைவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்த வரைவை கமாஸ் அமைப்பினரும் இஸ்ரேல் அரசும் பரிசீலித்து வரும் சூழலில் பிராந்திய நாடுகளுக்கு பிளிங்கன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் வடக்கு லெபனானின் பால்பெக் பகுதியில் ஹிஸ்புல்லா என்ற அமைப்பின் தளவாட வலுவூட்டல் பிரிவு என வர்ணிக்கப்பட்ட யூனிட் 4400 என்ற இராணுவ வளாகத்தை தாங்கள் தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருந்தது. கூடுதலாக தெற்கு லெபனானின் பக்கவாட்டு பகுதியில் ஒரு இராணுவ தளம் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு சொந்தமான 2 இராணுவ கட்டிடங்கள் உட்பட தாக்குதல்களை நடத்தியதாக அவர்கள் மேலும் கூறியிருந்தனர். இஸ்ரேலிய ஹெலிகாப்டர் ஹிஸ்புல்லாவால் வீழ்த்தப்பட்டதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக IDF கூறியிருக்கிறது. இதனையடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஈலாட்டில் உள்ள ஒரு முக்கியமான இஸ்ரேலிய தளத்தை இலக்கு வைத்துள்ளதாக ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய எதிர்ப்பு குழு தெரிவித்துள்ளது. முக்கியமான இலக்கு ட்ரோன்களால் தாக்கப்பட்டது என்று பாலஸ்தீனிய செய்தி நிறுவனம் சாமா தெரிவித்துள்ளது. ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய எதிர்ப்பு இஸ்ரேலிய ஆட்சியின் தளங்கள் மீது தனது தாக்குதலை தொடரும் என்று மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. அதன் முந்தைய நடவடிக்கைகளின் போது காசாவில் ஆக்கிரமிப்பு தொடர்ந்தால் இஸ்ரேலிய தளங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரிக்கும் என்றும் எதிர்ப்பு குழு எச்சரித்திருந்தது. திங்களன்று காசாவில் இருந்து அமெரிக்க ராணுவம் மிதக்கும் கப்பல் துறை வழியாக பணைய கைதிகள் மீட்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியை அமெரிக்கா ஏற்பாடு செய்தது என்று வெளியிடப்பட்ட கருத்துக்கள் தவறானவை என அமெரிக்கா கூறியுள்ளது. இது உண்மையில்லை என்றும் எந்த அமெரிக்க பணியாளர்களும் பங்கேற்கவில்லை என்று வலியுறுத்தி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருந்தது. இருப்பினும் பென்டகன் செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் பாலஸ்தீனியர்களுக்கு மிகவும் தேவைப்படும் மனிதாபிமான உதவிகளை கொண்டு வருவதற்கான வழிமுறையாக நிறுவப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்த கப்பலுக்கு நெருக்கமான பகுதியில் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் பறந்து கொண்டிருந்ததாக ஒப்புக்கொண்டார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.